சென்னை வடபழனி. ஆஹா, அருமையாக தெரியுது. அருள்மிகு வடபழனி ஆண்டவர் கிழக்கு கோபுரம், குளக்கரை. இந்த பக்கம் கோபுரம், இந்த பக்கம் ஆதிமூல பெருமாள் கோயில். இதான் வடபழனி கோயில் குளம். அனைவருக்கும் வணக்கம். இன்று தை அமாவாசை முன்னிட்டு சிறப்பான மோட்ச தீபம் ஏற்றும் சித்தர்கள் அருள் வேண்டி, எண்ணிலாக்கூடிய சித்தர்கள் அருள் வேண்டி சிறப்பு நிகழ்ச்சி சென்னை வடபழனி சித்தர் தவயோக மனோசக்தி நிலையம். நம்மக்கிட்ட நிறைய பேர் வந்து அவங்கவுங்களுடைய குடும்பத்தினர், நண்பர்கள், உறவினர்கள் வந்து இறந்துவிட்ட காரணத்தினால அவங்களுடைய பெயர்கள் விவரங்களை தெரிவிச்சுக்காங்க. அத்தனை பேருக்காகவும் பிரார்த்தனை செய்கிறேன். தனித்தனியாகவும் இப்போ உட்காந்து பிரார்த்தனை பண்ணுவேன். அனைவருக்கும் தகவல் அனுப்புவேன். ஒரு சிலருக்கு தகவல் அனுப்ப முடியாவிட்டாலும் நான் எல்லாருக்காகவும் பிரார்த்தனை செய்வேன். தினசரி ராத்திரி ஒன்பது மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை வழக்கம் போல் உண்டு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கவலைகள் யாவும் பொடி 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 பொடி, தொடர்பவம் யாவும் தடு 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 தடு, கமல்பதம் நாளும் கொடு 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 பரிவாலே. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எண்ணிலா கொடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மை நலாம் நன்மை இனலாம் நன்மை. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மை நலாம் நன்மை. என்னிடம் நேரிலும் அலைபேசியிலும் வேண்டிக் கொண்ட அனைவரது உறவினர்கள் ஆன்மாக்கள் எல்லாமே மோ இந்த மோட்ச தீபத்தினால் மோட்சம் பெற்று அவர்களும் அவருடைய வம்சாவளி வந்த குடும்பத்தினரும் நண்பர்களும் உறவினர்களும் பதினாறு நற்பெயர்கள் பெற்று எல்லாரும் நல்லா இருக்கணும். அந்த ஆன்மாக்கள் வந்து ஏதாவது குறைகள் இருந்து அந்த தெய்வ நிலை அடையிறதுக்கு ஏதாவது தடைகள் இருந்தால் அதெல்லாம் நீங்கி இந்த மோட்ச தீபத்தின் மூலமாக எண்ணிலா கோடி சித்தர்கள் அருளால் அவங்கெல்லாம் நல்லா இருக்கணும். அவங்களுடைய வம்சாவளி, அவங்க குடும்பத்தினர், சந்ததியினர் எல்லாம் எந்த கஷ்டமும் இல்லாமல் எந்த பிரச்சனையும் இல்லாமல் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். இனியெல்லாம் நன்மையே நலாம் நன்மையே மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஓம் எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது, எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே நலாம் நன்மையே. நம்ம தெற்கு பார்த்து நம்ம மோட்ச தீபம் ஏற்றிருக்கிறோம். இனியெல்லாம் நன்மையே நலாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். பெருமாள் கோயிலில் ஏதோ சிறப்பு நிகழ்ச்சி மேலதாளத்தோடு நடக்குது. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். வடபழனி முருகன் கோயில் குளம்.
நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையே நலாம் நன்மையே. என்னிடம் நேரிலும் அலைபேசிலும் வேண்டிய அனைவருடைய உறவினர்கள் ஆன்மாக்கள் மோட்ச தீபம் இந்த நிகழ்ச்சி வேண்டுதனால அவங்க நல்ல முறையில் மோட்சம் பெற்று அவங்களோட அவங்களுடைய வம்சாவளி, அவங்க குடும்பம், உறவினர்கள், நண்பர்கள் எல்லாரும் பதினாறு நண்பர்களோட சகல சௌபாக்கியத்தோட சகல ஐஸ்வர்யத்தோட நீண்ட ஆயுளோட நல்ல முறையில் வாழணும்னு வேண்டிக்கிறேன். இனியெல்லாம் நன்மையே நலாம் நன்மையே நலாம் நன்மையே. ஓம் எண்ணிலா கோடி சித்துக்கள் திருவடி சரணம், எண்ணிலா கோடி சித்துக்கள் திருவடி சரணம், எண்ணிலா கோடி சித்துக்கள் திருவடி சரணம். இனியெல்லாம் நன்மையே நலாம் நன்மையே. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள். இனியெல்லாம் நன்மையே நலாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். நம்ம வந்து இப்போ எப்பயும் போல் நேரலை பிரார்த்தனை ராத்திரி ஒம்பது மணிக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, இப்போ இங்கே இந்த மோட்ச தீபம் ஏற்றுறதுக்கு முன்னாடி இங்கே மூலிகை பொடி இருநூற்றி ஐம்பது வகை மூலிகை பொடி கொண்டு நம்ம சித்தருடைய யாகம் செய்து மக்களுக்காக அந்த நம்மிடம் நேரில் மழை பேச வேண்டிய அத்தனை ஆன்மாக்களுடைய மோ ஆன்மாக்களும் மோட்சம் அடையணும்னு வேண்டி அவங்களுடைய குடும்பத்தெல்லாம் நல்லா இப்போ இருக்கிறவங்க எல்லாரும் பதினாறு நற்பகளோட எந்த பிரச்சனையும் இல்லாமல் சகல சௌபாக்கியம் சகல ஐஸ்வர்யத்தோட நீடாளோட இருக்கணும்னு இந்த யாகத்தில் வேண்டிக்கிறோம். இது வேண்டிக்கிட்டு தான் போய் நம்ம மோட்ச தீபம் ஏற்றிருக்கோம். எல்லாருக்காகவும் வேண்டியிருக்கிறோம். நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த நண்பர்கள். இனியெல்லாம் நன்மை நலாம் நன்மை. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். வழக்கம் போல் ராத்திரி ஒன்பது மணிக்கு நேரலை பிரார்த்தனை உண்டு. In YouTube Siddhar Secrets daily night nine P M I S T Vadapalani Chennai. Siddhar's blessing live prayers for you. Nine three eight two six eight nine eight nine four. A U E O A M. Abhijit நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம், முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை பதினோரு மணி முப்பது நிமிடம் முதல் பகல் பன்னெண்டு மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள். முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள். Do Annadanam, poor feeding daily in Abhijit nine between eleven thirty A M to twelve noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me. இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம்.
எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம். சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குரு பூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogathandam Pon Parthasarathy, daily night nine P M I S T, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets, please subscribe, like, share to your friends and relatives. ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு nine three eight two six eight nine eight nine four. உங்களுக்காக இருபத்தி நான்கு மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.